ஒரு ஊர்ல ஒரு விவசாயி, அவங்களுக்கு வந்து 3 பசங்க. திடீர்னு அந்த விவசாயியுடைய சம்சாரத்துக்கு உடம்பு சரியில்லாம திடீர்னு இறந்துடுறாங்க. நாம நினைச்ச மாதிரி காசி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாரு. அதனால இருக்கிற சொத்து பத்துக்களை எல்லாம் உங்க 3 பேர்த்து பேர்லயும் பங்கி எழுதி வச்சுட்டு நான் வந்து காசி போலான்னு இருக்கிறேன். உனக்கு கொடுத்த இடத்துல ஒரு புங்க மரம் ஒன்று இருக்குது, ஒரு பொருளை வந்து 2 அடி ஆழத்துல ஒளிச்சு வச்சிருக்கிற, அதை நீ எடுத்து வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒரு மண்ணு பானை ஒன்று இருக்குது. ஒரு ஊர்ல ஒரு விவசாயி, அந்த விவசாயி கிட்ட காடு தோட்டம் எல்லாமே இருக்குது. அவருக்கு சம்சாரம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து 3 பசங்க. 3 பசங்களுமே பெரிய பெரிய பசங்க, எல்லாத்துக்குமே கல்யாணம் ஆயிருச்சு, எல்லாரும் கூட்டு குடும்பமா தான் இருக்கிறாங்க. இப்படி நல்லா வாழ்ந்துட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த விவசாயியுடைய சம்சாரத்துக்கு உடம்பு சரியில்லாம திடீர்னு இறந்துடுறாங்க. அதுக்கு பிறகு அந்த விவசாயி என்ன பண்றாரு, அவர் உயிரோடு இருக்கும்போது, அவர் சம்சாரம் உயிரோடு இருக்கும்போது, நான் எப்படியாவது ஒரு நாளைக்கு காசி போயிட்டு வரணும், காசி போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே இருந்துருக்காரு. அவருக்கு வாய்ப்பே கிடைக்காம இருந்திருக்கு. கடைசியா இந்த அம்மா இறந்ததுக்கு அப்புறம் சரி என்ன பண்றது, நாம் மட்டும் தனியா ஒத்தையா பசங்க கூட இருக்கிறதுக்கு நாம நினைச்ச மாதிரி காசி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாரு. முடிவு பண்ணிட்டு 3 பேர்த்தையும் பசங்களை கூப்பிட்டு, இந்த மாதிரி நான் காசி போறேன், போனேன்னா நான் எப்போ வருவேன்னு சொல்ல முடியாது, அதனால இருக்கிற சொத்து பத்துக்களை எல்லாம் உங்க 3 பேர்த்து பேர்லையும் பங்கி எழுதி வச்சுட்டு நான் வந்து காசி போலான்ட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரிங்கப்பா அப்படின்றானுங்க அவங்க 3 பேரும். அப்புறம் அவர் சொன்ன மாதிரியே 3 பசங்களுக்கும் அவர்கிட்ட இருக்கிற சொத்துக்களை எல்லாம் சமமா பங்கி, தோட்டம் காடு வீடு எல்லாத்தையும் சமமா பங்கி 3 பேர்த்துக்கு எழுதி வச்சு போட்டு பத்திரமெல்லாம் பண்ணி கொடுத்து போட்டு, அடுத்த நாள் காலையில பத்திரமெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு பிறகு அடுத்த நாள் காலையில நான் காசி போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி சரிங்கப்பா அப்படின்னு 3 பேரும் சொல்லிடுறாங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்த 3 பேர்த்துல இந்த ஃபர்ஸ்ட் பையன் வந்து எந்த வேலை வெட்டிக்கும் போக மாட்டான், சும்மாவே தான் இருப்பான், கொஞ்சம் ஒரு ஊதாரித்தனமானவன்னு வச்சுக்கலாம். ரெண்டாவது பையனும் அதே மாதிரிதான், அவனுக்கு வந்து சூதாட்டம், இந்த மாதிரி குடிப்பழக்கம், இந்த மாதிரி கெட்ட கெட்ட பழக்கம் எல்லாம் இருக்குது. கடைசி பையன் கொஞ்சம் ஓரளவுக்கு பொறுப்பான பையன், அந்த பையன். இப்படி இருக்கும்போது 3 பேர்த்துக்கும் சொத்தை பங்கி எழுதி கொடுத்து போட்டு நாளை காலை போறேன்னு அவர் சொல்லிட்டார். அப்புறம் சரின்னு சொல்லி இவங்களும் முடிவு பண்ணிட்டாங்க. அப்புறம் மறுபடியும் என்ன பண்றாரு இவரு, பெரிய பையனை போய் தனியா பாக்குறாரு. தனியா பார்த்து இங்க வாப்பான்னு சொல்லி கூப்பிட்டு, பாரு உனக்கு நான் ஒண்ணு சொல்றேன், அதை கவனமா கேட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு கொடுத்த இடத்துல ஒரு புங்க மரம் ஒன்று இருக்குது, அந்த புங்க மரத்துக்கு அடியில உன்னை வந்து 2 அடி ஆழத்துல நான் புதைச்சு வச்சிருக்கிறேன், அதையே நான் போனதுக்கு அப்புறம் நாளை சாயங்காலம் போய் அதை தோண்டி நீ எடுத்து நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
சரிங்கப்பா அப்படின்றான். அவன் என்ன நினைச்சுக்கிறான்னா, அப்பா அவனுக்கு ரெண்டு பேருக்கு தெரியாம நம்மளுக்கு ஏதோ ஒளிச்சு வச்சிருந்து கொடுக்குறாரு, அவனுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு அவன் நினைக்கிறான். அப்புறம் அதே மாதிரி ரெண்டாவது பையன் வீட்டுக்கு மறுபடியும் போறாரு. ரெண்டாவது பையன் வீட்டுக்கு போய் அதே மாதிரி உனக்கு கொடுத்த இடத்துல ஒரு பனைமரம் இருக்குது, அந்த பனைமரத்துக்கடியில ஒரு பொருளை வந்து 2 அடி ஆழத்துல ஒளிச்சு வச்சிருக்கிற, அதை நீ எடுத்து வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவனும் அதே மாதிரியே நினைச்சுக்கிறான். ஓ, இவங்க ரெண்டு பேருக்கு பெரியவனுக்கும் சின்னவனுக்கும் தெரியாம நமக்கு ஏதோ ஒளிச்சு வச்சு கொடுக்குறாரு அப்படின்னு அவனும் நினைச்சுக்கிறான். அதே மாதிரி மூணாவது பையன் வீட்டுக்கு போய் மூணாவது பையன்கிட்டையும் அதே மாதிரி சொல்றாரு. என்னன்னு, உனக்கு கொடுத்த காட்டுல ஒரு வேப்ப மரம் இருக்குதுல்ல, அந்த வேப்ப மரத்துக்கடியில ஒரு பொருளை வந்து 2 அடி ஆழத்துல ஒளிச்சு வச்சிருக்கிற, அதை தோண்டி நீ எடுத்து நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. ஆனா எல்லாமே நாளைக்கு சாயங்காலம் நான் போனதுக்கு அப்புறம் நாளைக்கு சாயங்காலத்துக்கு மேலதான் போய் அதை தோண்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி 3 பேர்த்திட்டையுமே சொல்லி வச்சிடுறாரு. சரின்றாங்க. அதே மாதிரி அடுத்த நாள் காலையில இருந்துச்சுன்னா அவர் காசிக்கு புறப்பட்டு போயிடுறாரு. இந்த பெரியவையே சாயங்காலம் நேரமா பார்த்து ஒரு கடப்பாறை மம்டியும் எடுத்துட்டு போய் அவர் சொன்ன இடத்துலயே அந்த புங்க மரத்துக்கடியில குழியை தோண்டி பறைக்கிறான். பறைச்சு எடுக்கும்போது ஒரு மண்ணு பானை ஒன்று இருக்குது. நல்லா ஒரு மண்ணு பானை, பெரிய பானையா ஒரு பானை கிடைக்குது. அந்த பானையில மேல கயிறு போட்டு நல்ல ஒரு சாக்கு பை போட்டு கட்டி வச்சிருக்கிறாரு. அதை எடுத்துக்கிறான். எடுத்துட்டு சுத்தி முத்தியும் பார்க்கணும், ஒருத்தரும் இல்லை. அப்பா வந்து நம்மளுக்கு தெரியாம ஏதோ ஒரு புதையல் புதைச்சி வச்சிருக்கிறாரு, இதை வச்சு நம்ம யாருக்கும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுறான். வீட்டுக்கு எடுத்துட்டு போய் பார்த்தா அதுல வந்து நெல் இருக்குது, நெல்மணி இருக்குது. இதை பார்த்துட்டு என்னடா இதை போய் புதைச்சி வச்சிருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்றான், சம்சாரத்தை கூப்பிட்டு இந்த நெல்லை பூரா குத்தி அரிசியாக்கி கஞ்சி வச்சிரு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறான். அதே மாதிரி ரெண்டாவது பையன் போய் பனைமரத்துக்கடியில் இருக்கிற அந்த இதை தோன்றான். அந்த பானையிலையும் அதே மாதிரி நெல்மணி தான் இருக்கு. அவன் என்னடா இதை புதைச்சு வச்சுட்டு நம்ம கிட்ட பெரிய இதா சொல்லிட்டு போயிட்டார் அப்பா, இதை வச்சு என்ன பண்றது அப்படின்ட்டு அவன் பக்கத்து பக்கத்து கடையில் கொண்டு போய் அந்த நெல்லை வித்து போடுறான். அதே மாதிரி மூணாவது பையன் அந்த வேப்ப மரத்துக்கடியில் இருக்கிற இதை போய் அவன் தோண்டி எடுக்கிறான். தோண்டி எடுக்கும் போது அதுலயும் அதே மாதிரி நெல்மணி தான் இருக்கு. அவன் யோசனை பண்றான், அப்பா வந்து தேவையில்லாம இந்த நெல்மணியை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்க மாட்டாரு, ஏதோ விஷயம் இருக்குது இதுல, இந்த எல்லா நெல்மணியும் கூட இதை புதைச்சி வச்சிருக்காருன்னா இதுல வந்து ஏதோ விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவன் முடிவு பண்ணிடுறான். முடிவு பண்ணிட்டு அவன் என்ன பண்றான்னா, அவனுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த இடங்கள்ல அந்த நெல்லை வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல விதைக்கிறான். விதைச்சு வெள்ளாமை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மற்ற நெல்லை விட இது 3 மடங்கு மகசூல் கொடுக்குது. ஆஹா, அதனாலதான் நம்ம அப்பா நம்மளுக்கு இதை கொடுத்துருக்கிறாரு, இதை வச்சு நாம எப்படியாவது வளர்த்தி நிறைய பேத்துக்கு இது உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி அவன் நினைச்சிட்டு அவன் அதை தொடர்ந்து அந்த வேலையவே செஞ்சுட்டு இருக்கிறான். ஆனா இந்த பெரிய ஊதாரித்தனமா இருந்துட்டு எந்த வேலையும் செய்யாம இருக்கிற சொத்துக்களை அவங்க அப்பா எழுதி வச்ச சொத்துக்களை பூரா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்குள்ளேயே எல்லாத்தையும் முடிச்சு கட்டிடுறான் அவன். ரெண்டாவது பையன் அதே மாதிரி சூதாட்டம் தண்ணி இப்படி இப்படின்னு கண்டபடி செலவு பண்ணி அவனும் அவனுக்கு கொடுத்த சொத்துக்களை எல்லாம் முடிச்சிடுறான். ஆனா அந்த சின்ன பையனை மட்டும் வேக்கானமா இருந்து அந்த நெல்லை வந்து பயன்படுத்தி மென்மேலும் அதை விதைச்சு அதை மற்றவங்களுக்கும் உதவி செய்யற மாதிரி அந்த நெல்லை கொடுத்து உதவி செஞ்சு பெரிய அளவுல அவன் நல்ல வசதியோடு இருக்கிறான்.
இப்போ இப்படியே கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் ஆனதுக்கு அப்புறம் அவங்க அப்பா காசிக்கு போனவர் திரும்பி வர்றாரு. திரும்பி வரும்போது வந்து பார்த்ததுன்னா பெரியவன் வீட்டுக்கு போறாரு. பெரியவன் வீட்டுக்கு போனா பெரியவன் வீட்டுல ஒண்ணுமே கிடையாது. பண்ட பாத்திரங்களும் இல்லை, எதுவும் இல்லை, எல்லாம் வித்து எல்லாமே முடிச்சுட்டான் அவன். ஓ, இவன் வீணா போயிட்டான்னு அவங்க முடிவு பண்ணிட்டு ரெண்டாவது பையன் வீட்டுக்கு போறாரு. ரெண்டாவது பையன் வீட்டுல போய் பார்த்தாலும் அதே நிலைமை தான். அப்புறம் மறுபடியும் கடைசி பையன் வீட்டுக்கு போறாரு. அங்க போனா அவன் நல்ல செல்வ செழிப்போடு இருக்கிறான். அதை பார்த்துட்டு பரவாயில்ல, நாம சொன்னபடி அவன் நான் நினைச்சபடி இவன் கொடுத்த ஒழுக்கமா இருக்கிறான், பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவர் அவனை பாராட்டுறாரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, வேக்கானமும் அறிவும் இருந்ததுன்னா உழைச்சா நம்மளுக்கு எந்த பொருள் கிடைச்சாலும் அந்த பொருளை வந்து நம்மளுக்கு பயனுள்ளதா பயன்படுத்திட்டா வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த கதையை வந்து உங்களுக்கு மத்தியில் சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.